Welcome to Bhuvana's kitchen. வாங்க இன்றைக்கி microwave use பண்ணி வெஜிடபிள் பிரியாணி எப்படி செய்யறதுன்னு பார்ப்போம் வாங்க. அதுக்கு தேவையான பொருள்லாம் இங்கே எடுத்து வச்சுருக்கேன். அது என்னன்னு முதல்ல பார்ப்போம். அதுக்கு முதல்ல தேவை அரிசி, பாசுமதி அரிசி இல்லைன்னா சீரக சம்பா அரிசி எடுத்துக்கோங்க. இது இரநூத்தம்பது கிராம் சீரக சம்பா, நான் சீரக சம்பா அரிசி தான் எடுத்திருக்கேன். இரநூத்தம்பது கிராம் எடுத்து ஒரு தடவை வாஷ் பண்ணிட்டு ஒரு ஹாஃப் அன் ஹவர் தண்ணியில் ஊற போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் அதுக்கு தேவையான வெஜிடபிள்ஸ் வந்து ரெண்டு பெரிய வெங்காயம், ஒரு அஞ்சாறு பச்சை மிளகா, ஒரு பெரிய கேரட்டு, ஒரு பத்து பதினஞ்சு பீன்ஸு, ஒரு சின்ன பச்சை பட்டாணி, ஒரு பாதி குடமிளகா, ஒரு சி ஒரு சின்ன உருளைக்கிழங்கு, காலிஃப்ளவர் கொஞ்சோண்டு, கொஞ்சம் சின்ன சின்ன பூவாக நறுக்குனது. தாளிக்கிறதுக்கு வந்து ரிஃபைண்ட் ஆயில், நெய், மஞ்சப்பொடி, உப்பு தேவையான அளவு. அரைக்கிறதுக்கு வந்து புதினா ஒரு கைப்பிடி புதினா, ஒரு ரெண்டு மூணு ஸ்பூன் தேங்காய், ஒரு ரெண்டு ஸ்பூன் சோம்பு, தக்காளி மூணு தக்காளி எடுத்திருக்கேன். இஞ்சி பூண்டு ஃப்ரெ பேஸ்ட் வந்து ஃப்ரெஷ்ஷாக நான் அரைச்சி வச்சுருக்கேன். நீங்கள் வேணும்னா ரெடிமேட் யூஸ் பண்ணிக்கலாம். கார்னிஷ் பண்ணுறதுக்கு வந்து கொஞ்சம் கொத்தமல்லி, முந்திரி பருப்பு ஒரு பத்து பதினஞ்சு முந்திரி பருப்பு தாளித்து நெய்யில் தாளித்து வச்சுருக்கேன். மேலே கார்னிஷ் பண்ணுறதுக்கு ப்ரெட்டு கூட அப்படியே நெய்யில் டோஸ்ட் பண்ணி மைக்ரோவன்லேயே டோஸ்ட் பண்ணி வச்சுருக்கேன். நெய் தடவி லேசாக ஒரு தேர்ட்டி செகண்ட்ஸ் மைக்ரோவன்லேயே எடுத்து வச்சிடணும். கொஞ்சோண்டு ஹாஃப் டம்ளர் அளவுக்கு தயிர். அவ்வளோதான் இதுக்கு தேவையான பொருட்கள். ஃபஸ்ட்டு நம்ம இந்த புதினா, சோம்பு, தேங்காய் இது மூணுத்தையும் போட்டு மிக்சியில் போட்டு நல்லா நைஸாக அரைச்சிக்க போகிறேன். ஒரு கைப்பிடி புதினா, ரெண்டு ஸ்பூன் சோம்பு, ஒரு நாலஞ்சு ஸ்பூன் தேங்காய், இது மூணையும் போட்டு நைஸாக அரைச்சிக்கணும் நம்ம. ஃபஸ்ட்டு இதை எப்படி செய்யறதுன்னு பார்ப்போம் வாங்க. இது ரிஃபைண்ட் ஆயில் ஊற்றிக்கலாம். இதுக்கு நல்லா நல்லா செட் ஆகாது பிரியாணிக்கு. நல்லா தாராளமாகவே நம்ம எண்ணெய் விட்டுக்கணும் விட்டுக்கலாம். நெய் இதுக்கு ஒரு நல்ல ஃப்ளேவர் கொடுக்கும். அதனால் நெய் வச்சுருங்க. ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நெய் விட்டுக்கிறேன். இந்த சொல்லும் பொருட்கள் சொல்லும்போது இதில் மசாலா ஐட்டம் விட்டுட்டேன். ஒரு பிரியாணி இலை, இரநூத்தம்பது கிராம் அரிசிக்கு ஒரு பிரியாணி இலை, ஒரு மராட்டி மொக்கு, ஒரு அன்னாசி பூ, சின்ன ஒரு பீஸு பட்டை, நாலு கிராம்பு, ரெண்டு ஏலக்காய், ஒரு ஜாதி பத்திரி பீஸு. இது கருப்பு ஏலக்கான்னு ஒன்று கிடைக்கும். இதெல்லாம் இது பிரியாணிக்கு போட்டால் ரொம்ப ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். இது கிடைக்கலன்னா கூட பரவாயில்ல, நீங்கள் சாதா ஏலக்காயே போட்டுக்கோங்க. இது அத்தனையும் இப்போ நம்ம இதில் சேர்த்துட்டு ஒரு ஒரு நிமிஷம் நான் மைக்ரோவனில் வச்சு எடுக்கிறேன். பாருங்க, ஒரு நிமிஷம் வச்சு எடுத்து நெய் உருகிருச்சு. இந்த மசாலாலாம் நல்லா எண்ணெய் நெய்யிலையும் எண்ணெயிலையும் சேர்ந்து நல்லா அந்த மசாலா வாசனை வருது. இப்போ வெங்காயம், பச்சை மிளகா, இஞ்சி பூண்டு பேஸ்ட் இது மூணையும் இதில் சேர்க்குறேன் நான். வெங்காயம், பச்சை மிளகா பேஸ்ட்டு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஃப்ரெஷ்ஷாக அரைச்சிங்கன்னா பச்சை மிளகா கூட நீங்கள் அதிலே போட்டு அரைச்சிக்கலாம். இன்னும் நல்லா காரம் நல்லா இறங்கும். நான் காரம் கம்மியாக போடுறதுன்றனால நறுக்கியே போட்டிருக்கேன். அரைச்சி போட்டால் இன்னும் காரம் நல்லா ஃப்ளேவர் இறங்கும். இதை இப்போ ரெண்டு நிமிஷம் நான் மைக்ரோவனில் வச்சு எடுக்கிறேன். பாருங்கள், வெங்காயம் பச்சை மிளகாலாம் நல்லா வதங்கிடுச்சு. நல்லா இஞ்சி பூண்டோட வாசனை நல்லா அடிக்குது. இப்போ நான் தக்காளியை சேர்க்குறேன். தக்காளி சேர்த்துட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் தக்காளி நல்லா வதங்கணும். அதனால் ஒரு ரெண்டு நிமிஷம் வைக்கிறேன் நான்.
பாருங்கள், இப்போ தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இந்த ப அப்படியே அமுங்கிடுது. இப்போ காய்கறி எல்லாம் அதில் சேர்த்துட்டு திருப்பியும் ஒரு மூணு நிமிஷம் நான் வைக்கிறேன். காய்கறி சேர்த்துட்டு ஹாஃப் பாயில் ஆனதுக்கப்புறம் உப்பு சேர்க்கலாம். இப்போ உப்பு சேர்க்க வேண்டாம். இப்போ காய்கறி மட்டும்தான் சேர்க்குறேன். ஒரு கேரட்டு, ஒரு பத்து பீன்ஸு, ஒரு பாதி குடமிளகா, கொஞ்சோண்டு பச்சை பட்டாணி, ஒரு சின்ன உருளைக்கிழங்கு, கொஞ்சம் க காலிஃப்ளவர் சின்னதாக, ஒரு பெரிய காலிஃப்ளவரில் கொஞ்சம் சின்னதாக எடுத்திருக்கேன். ஒரு பெ ரெண்டு பெ பெரிய பூ அளவு மட்டும் எடுத்திருக்கேன். இது இரநூத்தம்பது கிராம் அரிசிக்கு நான் சொல்கிறது இந்த அளவு. நீங்கள் அரிசியை நிறையா போட்டிங்கன்னா காய்கறியும் நீங்கள் ஜாஸ்தி பண்ணிக்கோங்க.